இவங்க கேட்ட இடம் வேற, ஆனால் கொடுக்கப்பட்ட இடம் வேற. இதுக்கு முன்னாடி எங்களுக்கும் அதே நிலைமை தான் ஏற்பட்டது. நாங்கள் ஒரு இடத்தை வந்து கேட்டோம் கரூரில், ஆனால் வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதுக்கு மறுப்பு தெரிவித்தது. விஜய்க்கு சாறை சாறையாக கடல் கடலாக மக்கள் வரதை பார்க்கிறார்கள். அதற்கு ஏற்றாற் போல ஒரு இடத்த கொடுக்க வேண்டியதானே, இல்லைன்னா இவங்க கேட்ட இடத்த கொடுக்க வேண்டியதானே. மாறாக இந்த இடத்துல ஏன் திணிச்சாங்க? சட்டமன்றத்தில் முதலமைச்சர் என்ன சொல்றாருனாக்கா, அறுநூறுக்கும் மேற்பட்ட காவலர்களை நாங்கள் கொடுத்ததா சொல்றாரு. எது உண்மை எது பொய்ங்கிறத ஒரு மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்துவதா எடப்பாடி வந்து குறிப்பிட்டிருக்காரு. வழக்கை வந்து சிபிஐ எடுத்து விசாரணை தொடங்கியிருக்கிறாங்க. வரும் நாட்களில் இதில் என்ன நடந்தது, என்ன மாதிரியான தகவல்கள் ம வந்து மறைக்கப்பட்டதுங்கிறது குறித்து மக்களுக்கு ஒரு உண்மையான விளக்கங்களை கொடுப்பார்கள் என நம்ம நம்பலாம். மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். பரபரப்பான சூழ்நிலையில தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. முதல் நாள் கூட்டத்தில் கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்து கூட்டம் முடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு இரண்டாவது நாளாக அவை கூட்டம் நடைபெற்றது. இதுல வந்து கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான ஒரு விஷயத்த பேசியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, அதாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட்டதிலிருந்து அதனுடைய தலைவர், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அங்கு கூட்டத்திற்கு வந்ததிலிருந்து அப்புறம் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து இறந்து போனது வரைக்கும் தெளிவாக சட்டமன்றத்தில் பேசியிருந்தார். ஆனால் அங்கே பல்வேறு கருத்துக்கள் வந்து முரண்பட்டிருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, நம்ம இதில் பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த இதில் பார்க்கலாம். குறிப்பாக நம்ம சொல்லணும்னாக்கா, அன்னைக்கு நடந்த சம்பவத்தில் அரசு அதிகாரிகளும் சரி அமைச்சர்களும் சரி அப்போ சொன்ன தகவல் வேற, ஆனால் இன்னைக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொன்ன தகவலும் வேற மாதிரி இருக்குது. ஸோ இதில் தான் வந்து ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. நம்ம நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி சட்டப்பேரவையில் வந்து காலையிலே அந்த கேள்வி நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியவுடன் முதலமைச்சர் வந்து பதில் சொல்ல தொடங்கினார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக அவருடைய வாசிப்பு இருந்தது. அதில் ஒரு முக்கியமாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னாக்கா, ஏற்கனவே தவெக குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளார அந்த இடத்துக்கு வரல, அதாவது தலைவர் அதோடைய தலைவர் வந்து அந்த சொன்ன நேரத்துக்கு வரல, மக்கள் நீண்ட நேரம் காத்திருந்தாங்க, அங்கே வந்து பெண்கள்லாம் இயற்கை உபாதையை கழிப்பதற்கு வழி இல்லை, குடிநீர் இல்லை, உணவு இல்லை, அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு காலதாமதம் ஏற்படுத்தி வந்ததுனால நெ நெரிசல் ஏற்பட்டது, அதனால இந்த விபத்துகள் ஏற்பட்டதுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா அடுக்காக சொல்லி கொண்டு வந்துட்டு இருந்தார். கூட்டம் அதிகரித்ததன் தொடர்பாக ஜெனரேட்டர் வந்து அங்கே ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்கள்லாம் இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. இதில் தான் பல்வேறு கருத்துக்கள் முரண்படுது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நீ சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செய்தார். அவர் இன்னும் வந்து இன்னைக்கு ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்த செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அவர் சொன்ன கருத்துக்களுக்கும் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினர் சொன்ன கருத்துக்களுக்கும் எந்த அளவிற்கு வேறுபட்டுள்ளது என்பது குறித்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதற்கட்டமாக இன்னைக்கு வெளிநடப்பு செய்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் ஃபர்ஸ்ட் வைக்கிற கேள்வி என்ன அவர் சொல்றாருனாக்கா, அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அந்த முதல் ஐந்து சுற்றுப்பயணம் என்பது, அதாவது திருச்சியில் தொடங்கி அரியலூர், அதன் பிறகு நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல் இப்படி ஐந்து மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அங்கெல்லாம் எந்த அசம்பாவிதமும் சரி பிரச்சனையும் ஏற்படலை. ஏன் அங்கே மட்டும் ஏற்படலை அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, முதலாவது மக்கள் சந்திப்பு திருச்சியில் துவங்கும் பொழுது அங்கே எவ்வளவு ஆயிரம் மக்கள் பங்கேற்றார்கள், என்ன மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கணும், எத்தனாயிரம் போலீஸ் அங்கே பாதுகாப்பு பணியில் ஏற்படுத்தணும், அதே போல் உளவுத்துறை என்ன மாதிரியான தகவல்களை சொல்லணும் அப்படிங்கிறத குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். கிட்டத்தட்ட திருச்சி, நாகை, திருவாரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களில் எந்த பிரச்சனையுமே இல்லையே, ஆனால் கரூரில் வந்தால் மட்டும் ஏன் பிரச்சனை வந்தது அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஏன் உளவுத்துறை வந்து முன்னாடியே மா மாநில அரசிற்கு தகவல் தெரிவிக்காதா? ஏங்க திருச்சியில் இவ்வளோ கூட்டம் கூடுது, நாகப்பட்டினத்தில் கூடுதலாக கூட்டம் கூடுது, அதை விட செல்லும் இடங்கள்லாம் கூட்டம் கூடுது, நம்ம இன்னும் பாதுகாப்பை வந்து அதிகரிக்கணும், இன்னும் கூடுதலான போலீஸை வந்து போடணும் அப்படின்னு சொல்லி ஏன் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. விஜய் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட, அதாவது அவர் பேசுறதுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட குறைவான நேரத்தில் இவர் வந்து விட்டாருன்னு சொல்லி இன்னைக்கு சிஎம் சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படி எதுவுமே கிடையாது. அதாவது மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரையில கரூரில் பேசுவதற்கு விஜய்க்கு நேரம் இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் ஏன் அரசு வந்து ம மறுத்து இது போன்ற ஒரு தகவலை வந்து சிஎம் தெரிவிச்சாரு அப்படின்னு கருத்தை சொல்லியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லை, கரூரில் விஜய் அவர்கள் பேசிய தொடங்கியவுடன், அதாவது ஒரு ஏழு எட்டு நிமிடங்களில் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீரென்று காலணி எப்படி வந்தது, அதை யார் வீசியது, இது குறித்து ஒரு உண்மையான விளக்கம் அளிக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி அரசிற்கு எடப்பாடி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கார்கள். இது ஒரு முக்கியமான சம்பவம் தான் நாம் பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், அவ்வளவு கூட்டத்தில் வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீரென்று மர்ம நபர்கள் யாரோ ஒரு மூன்று நான்கு பேர் அடுத்தடுத்து காலணிகளை வீசுகிறார்கள். இதையெல்லாம் யார் செய்தார்கள் என்பது குறித்து அந்த இப்போ அதன் பிறகு அரசு விசாரிக்கவில்லை. அது ஏன் விசாரிக்கவில்லை என்பது இதுவரையிலும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது இரண்டாவது சந்தேகமாக அவர் வைத்திருக்கிறார். மூன்றாவதாக என்ன சொல்கிறார் என்றால், இவங்க கேட்ட இடம் வேற, ஆனால் கொடுக்கப்பட்ட இடம் வேற. இதுக்கு முன்னாடி எங்களுக்கும் அதே நிலைமை தான் ஏற்பட்டது. நாங்கள் ஒரு இடத்தை வந்து கேட்டோம் கரூரில், ஆனால் வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதுக்கு மறுப்பு தெரிவித்ததுன்னு அதன் பிறகு நீதிமன்றம் சொன்னோம். நீதிமன்றம் வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, காவல்துறையிட்ட ஒரு உத்தரவு போட்டு நீங்களே ஒரு சரியான இடத்தை தேர்வு செய்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகும் காவல்துறை வேற வழி இல்லாமல் இதே இடத்த தான் எங்களுக்கு கொடுத்தது. நாங்கள் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டோம், வேற வழி இல்லாமல் நாங்கள் அன்னைக்கு இந்த இடத்துல நாங்கள் அந்த கூட்டத்தை நடத்தணும். அன்றைக்கே பல சிரமங்கள் ஏற்பட்டதா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். இப்படி வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த இடத்துல ஏன் காவல்துறை இடம் அனுமதி கொடுத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைத்திருக்கிறார். ஏன் கரூரில் வேற இடமே கிடையாதா, இங்கே தான் கொடுக்கணுமா, எல்லா கட்சிக்கும் இங்கே தான் கொடுக்கணுங்கிற விதிமுறைகள் இருக்கிறதா? கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி இடத்த மாற்றி கொடுக்கலாம்ல. இப்போ ஒரு சிறிய கட்சி இருக்குன்னா அதுக்கு ஒரு இடத்த கொடுக்கலாம், அதோட கொஞ்சம் பெரிய அளவில் கூட்டம் கூடுனா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்த கொடுக்கலாம். ஆனால் கடந்த காலங்களில் இவ்வளவு மக்கள் கூடிய எண்ணிக்கையை பார்க்குறாங்க. விஜய்க்கு சாறை சாறையாக கடல் கடலாக மக்கள் வருவதை பார்க்கிறார்கள். அதற்கு ஏற்றாற் போல ஒரு இடத்த கொடுக்க வேண்டியதானே, இல்லைன்னா இவங்க கேட்ட இடத்த கொடுக்க வேண்டியதானே? மாறாக இந்த இடத்துல ஏன் திணிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எடப்பாடி பழனிசாமி முன் வச்சிருக்கிறார். மூன்றாவது கேள்வியா எடப்பாடி பழனிசாமி என்ன எழுப்பியிருக்காருன்னா, கூட்ட நெரிசல் இந்த இறப்பிற்கு பிறகு பொறுப்பு டிஜிபி செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் வந்து ஒரு முக்கியமான தகவல் சொன்னதாக சொல்கிறாரு. என்ன அப்படின்னாக்கா, தவெக சார்பில் பத்தாயிரம் பேர் தான் வருவார்கள் என்று சொன்னார்கள். அதுக்கு தகுந்தாற போல் நாங்கள் ஐநூறு காவல்துறையினர் நாங்கள் அனுப்பி வச்சோம். இத்தனை இன்ஸ்பெக்டரு, இத்தனை டிஎஸ்பி தலைமையில் நாங்கள் பணியாற்றணும். அதனால் இவங்க அதிக அளவில் எண்ணிக்கை வந்ததுனால கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். இது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் என்ன சொல்கிறாருனாக்கா, அறுநூறுக்கும் மேற்பட்ட காவலர்களை நாங்கள் கொடுத்ததா சொல்கிறாரு. எது உண்மை எது பொய்ங்கிறத ஒரு மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்துவதா எடப்பாடி வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவ்வளோ ஆயிரம் பேர் வராங்கல்ல, ஐநூறு பேர் போதுமா, ஏன் உளவுத்துறை முன்கூட்டியே தமிழக அரசுகிட்ட சொல்லலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. இப்படி மாற்றி மாற்றி ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் சொல்லியிருக்காரு. இதோட மட்டும் இல்லை, நான் டிவியில் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த பிரச்சனை, அந்த கூட்ட நெரிசல் ஏற்படும் பொழுது எந்த இடத்துலையுமே காவல்துறையினர் நாங்கள் பார்க்கல. ஒரு இடத்துல கூட அவங்க யூனிஃபார்ம் போட்டு நின்று தான் நாங்கள் பார்க்கல. ஐநூறு பேர் சொல்கிறாங்களே தவிர அந்த ஐநூறு பேர் எங்கே இருந்தாங்க, எதற்காக நின்னார்கள், என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி இருப்பதாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முன் வச்சிருக்கிறாரு. அதனை தொடர்ந்து இந்த அவசர அவசரமாக இந்த உடற்கூறு ஆய்வு ஏன் செய்யணும், எதற்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. குறிப்பாக அங்கே என்ன சொல்கிறாருனாக்கா, கரூர் என்பது ஒரு சின்ன மாவட்டம். அந்த மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனையில் என்ன வசதி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம சென்னை ராயப்பேட்டை மருத்துவமனையிலே ஒரு உடற்கூறு ஆய்வுக்கு இரண்டு அல்லது மூன்று மேஜைகள் தான் இருக்குது. ஆனால் கரூரில் எப்படி அவசர அவசரமாக முப்பத்தி ஒன்பது பேரை பண்ணினீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதற்கு அந்த கேள்விக்கு சட்டப்பேரவையில் கேட்கும் பொழுது முதலமைச்சர் சொன்ன தகவலாக என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, பக்கத்தில் வந்து அன்றைக்கி ஏதோ ஒரு மருத்துவ முகாம் நடந்ததாகவும் உடனடியாக அங்கிருந்து மருத்துவர்களை வர வைத்ததாகவும் இந்த உடற்கூறாய்வு செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னதாக இவர் சொல்கிறாரு. ஒருவேளை முகாம்லேருந்து வந்த மருத்துவர்கள் உடற்கூறாய்வு செய்தாலுமே அவர்கள் எல்லாரும் அந்த உடற்கூறாய்வு செய்ய தகுதி பெற்றவர்களா, அதுக்காக படித்தவர்களா, அவர்களை எல்லாம் தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி எம்பிபிஎஸ் எல்லாரும் படிச்சுட்டா எல்லாருமே போய் உடற்கூறாய்வு செஞ்சிட முடியாது. அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது, வழிமுறைகள் இருக்கிறது. அதையெல்லாம் பின்பற்றி நடத்தப்பட்டதா, இருபத்தி மூன்று பேருமே அதுக்காக பயிற்சி பெற்றவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் வச்சிருக்காரு. அப்படியா இருந்தாலும் அங்கே கரூரில் இருப்பது இரண்டு மேஜைகள் தான் இருக்கிறது. ஒரே இரவுல அடுத்தடுத்து நீங்கள் எப்படி முப்பத்தி ஒன்பது பேரை பண்ணீங்க, இங்கே வந்து எங்களுக்கு சந்தேகம் இருப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருக்கிறாரு. யாரை மறைப்பதற்கு, யாரை தூண்டி விடுவதற்கு, எதை மறைப்பதற்கு இப்படியான ஒரு செயலை செய்ததாக அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து ஒரு நபர் ஆணையம் உடனடியாக அடுத்த நாள் அமைக்கிறார். ஒரு நபர் ஆணையம் என்பது சம்பவம் நடைபெற்று போலீஸுடைய விசாரணைக்கு பிறகு எப்படி இருக்கிறது என்று பார்த்து விட்டு தான் அதன் பிறகு செய்ய வேண்டும். ஆனால் எடுத்த உடனே இவர் ஒரு நபர் நபர் ஆணையம் எப்படி அமைத்தார்? அவங்க உடனடியாக அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கைக்கே வரல, உத்தரவே போகலை. ஆனால் அடுத்த நாளே அந்த அம்மா போய் அங்கே விசாரணையை தொடங்கிட்டாங்க. இதையெல்லாம் இப்போ பார்க்கும்பொழுது எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. அதனை தொடர்ந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நபர் ஆணையத்துக்கிட்ட கொடுத்தாச்சு, அவங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இரண்டு நாள் கழித்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, சென்னை தலைமைச் செயலகத்தில் மூத்த ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய அமுதா ஐஏஎஸ் உள்ளிட்ட முக்கிய காவல்துறை அதிகாரிகள் சேர்ந்தவங்க பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. எப்படி அவங்க கொடுக்க முடியும்? ஒரு அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு ஒரு நபர் ஆணையம் விசாரித்து கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், கேள்வி இருந்தால் நீங்கள் அவங்களோட தான் தெரிவிக்க வேண்டும். ஆனால் பொதுவெளியில் எப்படி வந்து அந்த நடந்த சம்பவத்தை அரசுக்கு சாதகமாக எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? தமிழக வெற்றி கழகம் மீது தான் தவறுகள் இருப்பது போல அதிகாரிகளை வைத்து பேச வைப்பது ஏன் என்கிற ஒரு கேள்வியை அவர் முன் வச்சிருக்கிறாரு. பொதுவாக இந்த பிரச்சனைக்கு அரசனுடைய அலட்சிய காரணமாகவும் காவல்துறையினுடைய மெத்தன போக்கவும் தான் இந்த நாற்பத்தொரு பேர் உயிரிழந்ததுக்கு முக்கிய காரணமாக குற்றச்சாட்டுவதாக இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பல்வேறு கேள்விகளை அவர் எழுப்பியிருக்காரு. அதாவது உதாரணத்துக்கு வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்தையும் இதையும் தொடர்பு விட்டு பேசியிருக்காரு. உடனடியாக ஏன் அங்கே அமைச்சர்லாம் போகலை, அங்கே எவ்வளோ மரணங்கள் அதிகமெல்லாம் நடைபெற்றுச்சு, அது உங்களுடைய ஆட்சி தான் நடந்தது, ஏன் அங்கெல்லாம் போகலை, இதுக்கு மட்டும் ஏன் உடனே உடனே அமைச்சர் எப்படி வந்தாங்க, இதெல்லாம் எப்படி நடந்தது, இதெல்லாம் நாங்கள் சந்தேகத்தெல்லாம் வச்சு கேட்கும் பொழுது இவங்க உடனடியாக அடுத்ததாக ஒரு குழு ஒன்று அமைப்பதற்கு உத்தரவு போடுறாங்க. இப்படி பல்வேறு சிக்கல்கள் இந்த வழக்கில் இருப்பதனால தான் இதனை எல்லாம் கண்காணித்து தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. விரைவில் எல்லா உண்மையும் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லை, இந்த சம்பவத்துக்கெல்லாம் தமிழக அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட்டத்திலேருந்து வெளிநடப்பு செய்து வரார். இது அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் நடந்த தகவல். நாம் என்ன சொல்கிறோம்னாக்கா, ஏற்கனவே நம்ம தவெக சார்பில் சில கருத்துக்கள்லாம் அங்கே சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னாக்கா, குறிப்பிட்ட இடத்துல, அதாவது அந்த கரூர் ரவுண்டான பகுதியிலிருந்து உள்ளே வரும் பொழுது ஒரு இடத்துல மாவட்ட எஸ்பி இங்கே நின்று பேச சொன்னதாகவும் அதுக்கு தவெக மறுப்பு தெரிவித்ததாக இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசினார். ஆனால் அது உண்மை இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினர் சேர்ந்தவர்கள் இதுக்கு முன்பாகவே பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, காவல்துறை அந்த இடத்துல நாங்கள் நின்று பேசுகிறோன்னு சொல்கிறதுக்கு தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாங்க இன்னும் கொஞ்சம் உள்ள வாங்க, இன்னும் கொஞ்சம் உள்ள வாங்க, அங்கே எல்லாம் இருக்குன்னு சொல்லி காவல்துறை தான் உள்ளே அழைத்து சென்றதா அவங்க குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. பிரச்சனை நடந்த உடனே அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நாங்கள் வரோன்னு சொல்லி கட்சி சார்பாக கோரிக்கை வைக்கும்பொழுது, நீங்கள் வந்தால் எங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், கலவரம் வந்துடும், நீங்கள் உடனே இந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்னு சொல்லி காவல்துறை தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இந்த கரூர் சம்பவத்தில் பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. உண்மைக்கு புறமான தகவல்லாம் இருக்குது. அன்னைக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து கரண்ட் நாங்கள் கட் பண்ணலன்றாரு. இங்கே இன்றைக்கி சிஎம் வந்து ஜென்ரேட்டர் வந்து கூட்டம் அதிகமானாலும் நாங்கள் கட் பண்ணோம் அப்படின்றாரு. இப்படி இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவத்தில் முன்னுக்கு பின்னான பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் இந்த வழக்கை வந்து சிபிஐ எடுத்து விசாரணை தொடங்கியிருக்கிறாங்க. வரும் நாட்களில் இதில் என்ன நடந்தது, என்ன மாதிரியான தகவல்கள் ம வந்து மறைக்கப்பட்டதுங்கிறது குறித்து மக்களுக்கு ஒரு உண்மையான விளக்கங்களை கொடுப்பார்கள் என நம்ம நம்பலாம். அடுத்தடுத்து சிபிஐ விசாரணையில் என்ன மாதிரியான தகவல்கள் வந்து சொல்கிறாங்க என்பது குறித்து நான் உங்களுடைய எடுத்து வந்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.